மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவானவர் தனது லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த காலகட்டம் அவர் 12இலிருந்து 4, 6, 8 என்ற ஸ்தானங்களை பார்த்து வலுப்படுத்துவார். 12க்கு குரு வந்தாலே பெரிய பொருளாதார விரயம்னு சொல்லலாம். அது மேலும் சுக்கிரனுடைய வீடாகவும் இருக்குது. அதனால் உங்கள் பணம் வந்து தேவையில்லாமல் அனாவசியமாக செலவாகுன்றதை வந்து இங்கேயே வந்து நம்ம வந்து கோடிட்டு காட்டிவிடலாம். அப்போ யாராவது ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு அந்த பணத்துக்கு கூட நம்மளுக்கு பில்லு கட்ட வேண்டிய நிலைமை, சம்பந்தமே இல்லாத தேவையில்லாத விரைய செலவுகள் இந்த காலகட்டம் வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் வந்து ரொம்ப பெருசாக முதலீடு செய்யன்றதும், தொழிலுக்காக யாராவது கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி தொழிலில் போடுவதும் தவிர்த்து கொள்ளணும். இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடணும். இந்த காலகட்டம் தொழிலில் தேவையில்லாத ஒரு அலைச்சல் திருச்சல், அதே போல் நமக்கு ஒரு வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற அந்த இயந்திரங்கள் பழுதாவது, சம்மந்தமே இல்லாமல் அளவுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுவது, இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து யாருன்னா வந்து ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த துறைகளில் வந்து நம்ம ஈடுபட்டு சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடலான்னு அப்படி குறுக்கு வழியில் யாருன்னா ஆசை காட்டி உங்களை பணம் செலுத்த சொன்னாங்கன்னா கவனமாக இருக்கணும். வெளியாட்களிடம் பணத்தை எடுத்துன்னு போய் முதலீடு செய்யக்கூடாது. இந்த ஆசை வார்த்தைலாம் காட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் ஜாஸ்தி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நம்ம ஏமாந்து விடக்கூடாது. 12 என்பதே விரயம். அப்போ இந்த காலகட்டம் ஒரு நல்வழியில் வந்து ஒரு முதலீடு செய்து கொள்ளணும். ஒரு நிலத்தில் போட்டுக்கிறது, அப்படி இல்லை கையில் இருக்க சேமிப்பு பணம் லிக்யூடு கேஷாக இருந்தால் அது செலவாயிடும். அதனால் பேங்க்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸடில் போட்டுக்கொள்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செலவுகள் கட்டுக்கடங்கா, ஆனால் வருமானம் வந்து அதே அளவில் தான் இருக்கும். இந்த காலகட்டம் பணிபுரியும் இடத்துல வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வேலை பல அதிகம்னு சொல்லியாச்சு. அதே போல் பிடிக்காத வேலையும் கொடுத்து நம்ம கூட இருக்கிறவங்க மேலே அதிகாரியோட ப்ரெஷர்லாம் இருக்கும். இந்த காலகட்டம்லாம் வேலையை விட்டு வந்துடுறேன்னா சொல்லக்கூடாது. இந்த காலகட்டம் இந்த வேலை விஷயத்துக்காக நம்மளுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். வெளியிடங்களில் சுற்றுற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃபுட்டு ஒத்துக்கொள்ளாமல் அதனால் உடல்நிலையும் பாதிக்கக்கூடும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் சன்மானமும் கிடைக்கலன்னு ஒரு சிலருக்கு வந்து அங்கலாய்க்கக்கூடிய நேரமும்னு சொல்லலாம். இதனால் வந்து நம்ம பேர் நம்ம உழைப்பை மற்றவங்களை தட்டி போகக்கூடிய காலம். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பொறுமையாக நம்ம அமைதியாக கடந்து வர்றது தான் நமக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சேஃபுன்னு சொல்லிடலாம். 12ன்னும் போது ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சாச்சு. இந்த காலகட்டம் நம்ம வந்து எதையுமே ஒரு நியாயத்தை கேட்கறதுக்கு கூட நேரம் காலம் வந்து சரியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமை காத்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இன்னும் வந்து நமக்கு குருவும் வக்ர நிலையை அடைவார். அப்போல்லாம் வந்து நிறைய தெய்வ வழிபாட்டுடன் பணம் வரவெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து நமக்கு சிறப்பான கிரகங்கள் அமைஞ்சிருக்குது. தொழில் இருக்கும், தொழிலை தக்க வைத்து கொள்வதில் நம்ம விழிப்புணர்வும் பொறுமையையும் இங்கே காட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விலையுயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்தி வைத்துக்கணும். ஒரு சிலருக்கு தசாபதி சிறப்பு இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அடகு வைக்கிற நிலைமை கூட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நம்ம குடும்ப விஷயங்களை வெளில சொல்லக்கூடாது. மூன்றாவது தலையீடு குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்துக்கொள்ளணும். நம்ம சொந்த விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. அதே போல் பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஒரு அனுசரணை, அன்பு இதெல்லாம் கிடைக்கும். அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்பில் வந்து நிறைய கவனத்தை செலுத்தணும். ஒரு உடல் அசதி, அதே போல் நமக்கு ஒரு ஞாபக மறதி இதெல்லாமே ஏற்படும். ஒரு தொய்வு நிலை அப்போ அடிக்கடி வந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நமக்கு படிப்புன்னு வரும்போது ஒரு சோம்பல் கொஞ்சம் கூட இருந்துடும். ஆனால் அந்த காலகட்டம் சோம்பல் நீக்கி படிப்பில் ஆர்வத்தை செலுத்துங்க. வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டுக்காக நீங்கள் அதை முயற்சி செய்து இதெல்லாம் கிடைச்சாலும் லோன் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகும். அதனால் பெற்றோருடைய காசு தான் இந்த காலகட்டம் வந்து செலவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவுது அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு வந்து புதிதாக ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் இது பண்ணும்போது நாங்கள் கராராக பேசிக்கொள்ளணும். ஏன்னா பண வருவாய் வந்து இங்கே வந்து தடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நம்ம கவனமாக அந்த நம்முடைய வர வேண்டிய அமௌண்ட்டை பேசி வாங்கிடணும். ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப வேலையுமே வந்து கொஞ்சம் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் காணப்படும். கலைத்துறையினர் இந்த காலகட்டம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறத அப்படியே வந்து செஞ்சுருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஓய்வு நேரங்களை உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி, குடும்ப உறவுகள்லேயும் சரி, உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி ரொம்ப அனுசரித்து செல்லணும். பெண்களுக்கு வந்து திருமண வயதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான திருமண பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுலாம் கொஞ்சம் சாதாரணமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்தையும் வந்து நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஆரோக்கியத்தில் வந்து சற்று கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி அனைத்துக்குமே இந்த காலகட்டம் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் தான் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. செலவுகளை கட்டுப்படுத்திக்கணும். எது அவசிய செலவு, எது அவசியம் இல்லாத செலவு என்பதை மட்டும் பார்த்துக்கொள்ளணும். கணவன் மனைவி இந்த காலகட்டம் வந்து நம்ம பித்ரு காரியங்களை காசி, கயா, ராமேஸ்வரம் போய் தீர்த்தங்களை நம்ம வந்து நீராடி விட்டு வரும்பொழுது பித்ருக்களின் ஆசையும் அவர்களுடைய அருளும் கிடைக்கும். நம்மளுக்கும் வந்து இந்த கர்மாலாம் குறைஞ்சி நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலை ஒரு சிலருக்கு தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும். அதனால் புதனுடைய வீடு அல்லவா, ஒரு தொழிலை ஏற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் காணப்படும். பெரும்பாலும் மிதுன ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து அதிகவனமும் விழிப்புணர்வும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இதே ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறன்றவங்களுக்கு ஒரு PR கிடைக்கிறது, அதே போல் வெளிநாட்டில் அவங்க வேலை வாய்ப்பு தரம் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர்லேயே சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டம் வந்து ஒரு முதலீடு செய்யணும்னு சொல்லிட்டோம். அதே ஒரு இடம் வாங்குறதுல போட்டுக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கும், இவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே வந்து ஒரு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடியும். இல்லை ஒரு சிலர் கட்டின வீடே வாங்கிடுவீங்க. சிரமப்பட்டு இந்த காலகட்டம் வந்து ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்காக நீங்கள் வந்து அந்த கடனை கட்டுறதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் ஏற்படாமல் அந்த விரயம் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக அமையும். அதனால் மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களிலுமே ஒரு வண்டி வாகன பிரயாணமாகட்டும், ஒரு செலவுகளாகட்டும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவுகள் விஷயமாகட்டும், அனைத்துலேயுமே வந்து நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும். இதே போல் எந்த ஒரு தொழில் செய்பவங்களுமே அந்த தொழிலில் வந்து பெரிய மாற்றம், முன்னேற்றம், அதிரடி திருப்பங்கள்லாம் பண்ணோம்னா இந்த காலகட்டம் யோசிக்காதீங்க. இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடுங்க. தசாபுத்தி சிறப்பு இருந்தால் மட்டும் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து மேற்கொண்டு விஷயங்களை வந்து நீங்கள் செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து கடன் வாங்குகிற விஷயத்தில் கேட்ட இடத்துல கடன் கிடச்சிரும். அதனால் கடன் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அதே போல் மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறது, ஷூரிட்டி போடுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் அந்த கடனை வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல், வாக்குறுதி தர்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பெருசாக நம்புகிற மாதிரி பேசுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதை வந்து 10 மடங்காக முதலீடெல்லாம் பண்ணித்தரேன்னு அதை இன்னொரு தடவை உங்களுக்கு இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடிய தொழிலை எங்கேயும் போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. நடக்கக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளான திருமணம், பிள்ளைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்கள் தேவையான விஷயங்கள், வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் கவனம் இருக்கணும். விலை உயர்ந்த பொருளை கவனமாக வைத்துக்கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ எதனா வெளியூர்லாம் போகிறீங்கன்னா உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை லாக்கரில் வச்சுட்டு போங்க. அதே போல் பண விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறவுகளே பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுட்டு பின்னாடி நமக்கு அதுவே வந்து மன கஷ்டம் ஆகிடக்கூடாது. நம்ம பண விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சி தினத்தை பொறுத்த வரைக்குமே அதிக கவனமும் விழிப்புணர்வும் இருக்கும்பொழுது இந்த காலகட்டங்களை சிறப்பாக கடந்து வரலாம். புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி நம்ம குருவாயூர் சென்று வழிபாடு, புத்திர பாக்கியம், ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்திற்கான வைத்தியங்கள்லாம் வந்து செய்வீங்க. அது மாதிரி புத்திர பாக்கியம் தடைபடுது, இல்லை உடல்நிலை கோளாறு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அந்த காலகட்டம் வந்து குருவாயூர் சென்று வருவது மற்ற தொழில் பிரச்சனைகள் அனைத்து தடைகளையும் நீக்கி கொடுக்கும். அந்த குருவாயூருக்கு போனீங்கன்னா இந்த சிவப்பு மணி இருக்கும், அங்கே சிவப்பு குன்றின் மணி, அதை எடுத்து உடம்புல வந்து அப்படியே உருட்டி போடுவாங்க. அதுக்கு வந்து கட்டுறோம் 100 ரூபாயோ என்னவோ, அதை கட்டிட்டு அந்த சிவப்பு குன்றின் மணியை வந்து உங்கள் உடலில் தடவி போட்டு வரும்பொழுது உங்களுடைய ஆரோக்கியமும் சீர்படும், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய நம்பி பெருமாளை உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்றோ புதன்கிழமை அன்றோ வழிபட்டு வரும்பொழுது நம்பியை வழிபட்டோருக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நெல்லை மாவட்டத்தில் உள்ள நவத்திருப்பதி, திருக்குறுங்குடி, நான்குநேரி, வானமாமலை பெருமாள் ஆகிய திவ்ய தேசங்களிலையும் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். ஆமாம், இதெல்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லைம்மா அப்படின்றவங்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம கொண்டக்கடலை செய்து அதை வந்து நிவேதனமாக கொடுக்கும் பொழுது நமக்கு சிறப்பாக இருக்கும். ஆண் குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளை, அவங்களுக்கு உணவோ இல்லை அவங்களுக்கு புத்தகமோ பென்சிலோ பேனாவோ எந்த உதவியும் செய்யும் பொழுது குரு அங்கே சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகிடுப்பார். குரு வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு வைத்துக்கொள்வது, அதே போல் நம்ம வந்து பெரியவர்களுடைய நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக் கொள்வது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அது இயல்பாகவே இருக்கும்னு சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி 12இல் வரக்கூடிய குருவை, இந்த விரய குருவை நீங்கள் சுப செலவினங்களுக்காக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி பாசிட்டிவாக செய்ய போகுது, அது திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கு போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த இடத்துக்கு குடும்ப பிரிவு உண்டு, அதை வந்து நீங்கள் ஒரு சுப பிரிவினையாக இந்த காலகட்டம் மாற்றிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் இறை வழிபாட்டுடன் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு குருமார், உங்களுடைய குருமாரை போய் சந்தித்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிறது. நான் தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன், குருனாலே பெரியவர்கள் தான். பெரியவர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளும்பொழுது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.